என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த ஆண்டு தொடங்கி 6 மாதங்களை ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார். மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த 7வது மாதத்திலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். பல தேவைகளோடு கூட நாம் காணப்படலாம். பல சூழ்நிலைகளில் நமக்கு எதிராக மாறியிருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் நம்மை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். இந்த 7வது மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்னவென்றால், ஆபகூக் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போல மாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் இந்த மாதத்தில் ஒரு உயரமான ஸ்தலங்களிலே உங்களை நடக்க பண்ணுவார். உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த ஒரு உயர்வை அவர் கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய கால்களை மான்களுடைய கால்களைப் போல மாற்றக்கூடிய தேவன் அவர் நம் நடுவிலே அவர் இருக்கிறார். உயரமான பாறைகளாக இருந்தாலும் மான்களுடைய கால்கள் வழுவாமல் ஸ்திரமாக இருக்கும்போது அது அப்படியே அதை பிடித்து கொள்ளுமா, வழுவி போகக்கூடாதபடிக்கு தேவன் அவருடைய கால்களை அவர் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையின் பாதையில் நீங்கள் ஓடுகிற பொழுது உங்கள் கால்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் வழுவி போகக்கூடாதபடிக்கு உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்துகிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த மான்கள் பாருங்களேன், அந்த மலை உச்சியில் முகடுகள் இருக்கும். நாம் பார்க்கிறதற்கு அது சரிவாக கீழே விழுந்து விடுவது போல இருக்கும். ஆனால் விழுவதில்லை. அது அப்படியே நின்று கொண்டிருக்கும். அந்த கால்கள் அப்படியே அதை வழுவி போகக்கூடாதபடிக்கு ஸ்திரமாய் பிடித்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் மான்களுடைய கால்களை பலப்படுத்துகிறார். அது வேகமாய் ஓடும், துள்ளி குதித்து ஓடும். எதிரி மிருகங்கள் தாக்குற பொழுது அவை வேகமாய் ஓடக்கூடியதாக அவை கால்களை அவர் ஸ்திரப்படுத்துகிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களையும் உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தின் பாதையில் நீங்கள் வழுவி போய்க்கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களை உயரமான ஸ்தலங்களில் அவர் நடக்க பண்ணுவார்.
வேதம் சொல்லுகிறது, வழுவாதபடிக்கு உங்களை காக்கவும் தமது மகிமை உள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் தேவாதி தேவன் அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், என் இதயம் தோய்ந்த போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல ஆண்டவர் உயரமான கன்மலையிலே உங்களை கொண்டு போய் நிறுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்க வாழ்க்கையை மாற்றுவா. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை உயரமான ஸ்தலங்களை நடக்க பண்ணுவா. உன் குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவர் உயரமான ஒரு ஸ்தலங்கள் நடக்க பண்ணுவா. உன் வேலையிலே ஆண்டவர் உயர்வை கொடுத்து உயரமான ஸ்தலங்கள் நடக்க பண்ணுவா. உன்னுடைய தொழில் பிசினஸ் காரியத்திலே ஆண்டவர் உனக்கு ஒரு உயர்வை கொடுத்து உயரமான ஸ்தலங்கள் நடக்க பண்ணுவா. ஒருவேளை வேலை தேடிக்கொண்டிருக்கலாம், ஆண்டவர் உனக்காக ஒரு வேலைக்கான வழியை திறந்து ஒரு உயர்வான ஸ்தலத்திலே ஆண்டவர் உன்னை கொண்டு போய் விடுகிறார். மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கலாம், வெறுமையான ஒரு சூழ்நிலை இருக்கலாம், என்னிடத்திலே ஒன்றுமேலே சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம், ஒருவேளை பண தேவையோடு கூட இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு பாரம் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கலாம், ஒரு மன அழுத்தத்தோடு கூட காணப்படலாம், உங்கள் தேவைகளுக்காக காத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், ஒன்றுமில்லாத சூழ்நிலை தூக்கி எடுத்து ஆண்டவர் உன்னை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். கன்மலையிலிருந்து உயர்த்துகிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உயரமான கேதுரு மரங்களையும் உச்சிதமான தேவதாரு விருட்சங்களை கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவராக அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் சிறியவனை புழுதிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பிலிருந்து உயர்த்துகிறார். ஏழ்மையான சூழ்நிலை, தரித்திரமான சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி தீமையான காரியங்களை நன்மையாக மாறுபடி செய்கிற தேவன், பயங்கரமான பராக்கிரமசாலியாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உன்னை உயரமான ஸ்தலம் நடக்க பண்ணுவார். குழியிலிருந்து உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவர் உங்கள் கால்களை மான்குடி கால்களைப் போல மாற்றி அவர் உயரமான ஸ்தலங்களை உள்ளே நடக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இந்த 7வது மாதம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக சகல விதத்திலும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில் உனக்கு நன்மையான காரியத்தை செய்து உன்னை உயரமான ஸ்தலம் நடக்க பண்ண போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதக்காரன் தாவீது அவர் ஆண்டவருடைய மகிமையை கண்டு அவர் ஸ்தோத்திரித்து துதித்து பாடிக்கொண்டே இருந்தார். அந்த மான்களை கண்டு அவர் ரசித்துக் கொண்டே இருந்தார். அதே போலவே அவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அவர் உயரமான ஸ்தலம் நடக்க பண்ணுகிறார். ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து திரிந்து கொண்டிருந்த தாவீதை அரசனாக மாற்றின தேவன். சூழ்நிலை அவருக்கு எதிராக இருந்தது, ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தருடைய வாழ்க்கையை உயர்த்தினாரே. இன்றைக்கும் உன்னை உயர்த்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். வாழ்க்கையில சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தால் கவலைப்படாதீங்க.
தேவைகள் நிமித்தம் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், கவலைப்படாதீங்க. பிள்ளைகளுடைய படிப்பிற்கான தேவைகளாக இருக்கிற, ஒருவேளை கீழ்ப்படியாத பிள்ளைகள் நிமித்தம் உங்களுடைய உள்ள வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம், ஆண்டவர் இந்த காரியத்திலே உனக்காக அவர் யுத்தம் செய்து உன்னில் இருக்கிற பாரத்தை கவலைகளை மாற்றி உன்னை உயரமான ஸ்தலங்களை உன்னை நடக்க பண்ணி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கன்மலை மீது உன்னை உயர்த்தி உன் பாதங்கள் நிற்கும்படி செய்வார். உன் வாழ்க்கை வழுவி போகக்கூடாதபடிக்கு அவர் ஸ்திரமாக உன்னை நிறுத்துவார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவார். உன் குடும்ப வாழ்க்கையை அவர் ஸ்திரப்படுத்துவார். உன் ஊழியத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். உன் தொழில் பிசினஸை அவர் ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவர் வேலையில் உன்னை ஸ்திரப்படுத்தி, உன் படிப்பு காரியத்தில் உன்னை ஸ்திரப்படுத்தி, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உன்னை அழகாக வாழ வைத்து உன்னை அழகு பார்க்கக்கூடிய தேவன் உன் நடுவிலே இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போல மாற்றி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட நீங்க அறிக்கை பண்ணுங்களேன், நம்பிக்கையோடு கூட அறிக்கை பண்ணுங்க. என் மகன் உயரமான ஸ்தலம் நடக்க பண்ணுவான். என் கணவர், என் மனைவி, என் பிள்ளைய, ஊழியம், பிசினஸ், தொழில், வேலை எல்லாவற்றிலும் கர்த்தர் உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் சொல்லி இந்த மாசத்துல அறிக்கை செய்து பாருங்களேன். கர்த்தர் உன்னை உயரமான ஸ்தலங்களுக்கு கொண்டு செல்லுவார். ஆச்சரியமாக ஆச்சரியமாக ஆண்டவர் உன்னை நடத்துவார். கழுகு காத்திருக்குமா? ஒரு நாள் வரும், அந்த நாளுக்காக காத்திருக்குமா? அப்பொழுது மேலே உயர்ந்து பறந்து சிறகடித்து எழும்புமா? என் அன்புக்குரியவர்களே, அதே போலவே ஆண்டவர் உனக்காக ஒரு நல்ல நாட்களை வைத்திருக்கிறார். உன்னை உயரமான ஸ்தலங்களை கொண்டு போவார். இந்த 7வது மாதத்திலே ஆண்டவர் உயரமான ஸ்தலங்களிலே உன்னை நடக்க பண்ணுவார். நீ எதிர்பார்க்காத காரியத்தை கர்த்தர் உனக்கு செய்து உன்னை ஆச்சரியமாய் நடத்துவார். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துவார். எது குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. கர்த்தராகிய ஆண்டவர் என் பெலனாக இருக்கிறார். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போல மாற்றி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் என்ற இந்த வாக்குத்தத்தமான வார்த்தைகளை உம்முடைய நாமத்தினால் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அவருடைய வேலையில, தொழில, வியாபாரத்தில் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உயரமான ஸ்தலங்களை கொண்டு சென்று கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாசத்தில் இருக்கிற அத்தனை காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு பொறுப்பெடுத்து ஒரு உயரமான ஸ்தலங்களை கொண்டு சென்று உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்காத காரியத்தை கர்த்தர் செய்து தீமையை நன்மையினால் கர்த்தர் மாற்றி அவருடைய வாய்களை ஆண்டவர் உச்சிதமான கோதுமையினால் திருப்திப்படுத்தி கேதுரு மரங்களைப் போல உம்முடைய பிள்ளைகளை உயரமான ஸ்தலங்களை கொண்டு சென்று கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளை உயரமான ஸ்தலங்கள் நடக்க பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நான் நன்றி சொல்லுகிறப்பா. கோடா கோடி நன்றி சுவாமி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வேலை அத்தனை காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து உயரமான ஸ்தலங்களிலே உங்களை கொண்டு சென்று உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த 2 வாரங்களாக யூடியூப்லேயே தினம் தியானம் டெய்லி பிரெட் போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த டெய்லி பிரெட் தினம் தியானத்தை நிச்சயமாக போடும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எனக்காக செபித்துக் கொள்ளுங்கள், ஊழியத்துக்காக செபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயரமான ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுவார். God bless you.